குறிஞ்சாங்குளம் அப்படின்னு திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல 4 ஆதி தமிழர்கள் படுகொலை செய்யப்படுகின்றனர். நான் கொலையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், நான் இதெல்லாம் பார்த்திருக்கோம், அதாவது சில விஷயங்கள்லாம். ஆனா இந்த மாதிரி ஒரு படுகொலையை உலகத்துல யாருமே கேட்டிருக்க முடியாது. ஏன்னா ஒருவனின் உறுப்பை வெட்டி இன்னொருத்தவன் வாயில வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு கொடூரமா இந்த கொலை நடந்தது. 1992 குறிஞ்சாங்குளத்துல இந்த கொலை நடந்தது. அவங்க செய்ததெல்லாம் என்ன தெரியுமா? அந்த பறைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்க கோயில்ல நாங்க சாமி கும்பிடணும்னு காந்தாரி அம்மன் கோயில் சிலை வச்சு சாமி கும்பிட்டாங்க. அப்ப அங்க இருந்த ஆதிக்க ஜாதியினர், யார் அந்த ஆதிக்க ஜாதி? நில உடைமை சமூகம், தெலுங்கை தாய்மொழியை கொண்டவர்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீ யாரா தமிழன் அப்படின்னு வெட்டி கொண்டு அவனை இந்த மாதிரி பண்றாங்க. இந்த கொலையில யாருமே தண்டனை வாங்கவே இல்லை, எல்லோருமே விடுதலை செய்யப்படுறாங்க. இதை விட கொடூரம் என்ன தெரியுமா? 2025 இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் அதே கிராமத்துல இன்னைய வரைக்கும் அந்த ஆதி தமிழ் குடியான பறைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்கள பேரிகேட் போட்டு தடுத்துட்டாங்க காவல்துறை. நீங்க எங்கேயும் போக கூடாது, ஏன்னா அந்த ஆதிக்க ஜாதியினர் உங்க மேல புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு அவங்க நடந்து போறதுக்கு மட்டும் ஒரே ஒரு குறுகலான இடத்தை விட்டுருக்காங்க. 2025 ஆகஸ்ட் மாதம் இது நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு இந்த தகவல். அப்ப பாத்துங்க எவ்வளவு தூரம் ஜாதிய வெறியும் ஜாதிய வன்மம் கொண்டவர்கள் இந்த தெலுங்கர்கள் அப்படின்றது. பார்ப்பனர்கள் கிடையாது, பார்ப்பனர்கள் இந்த தவறை செய்யவில்லை, இதை செய்தது தெலுங்கர்கள் தான்.